ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு தனித்த பண்பு இருக்குங்க. என்னென்ன விதத்தில் சமைத்தால் அது என்னென்ன நோய்களை போக்குகிறது. கீரை மருத்துவம் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடலை முறுக்கேற்றக்கூடிய ஆண்மை சக்தியை அதிகரிக்கக்கூடிய முருங்கைக்கீரையில் நெய் செய்வது எப்படி, அதை பார்க்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கு வயதானவங்களுக்கு மட்டும் இல்லை, இளம் பிராயத்தில் இருக்கிற பல பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, கை கால் சோர்வு, அதிலும் குறிப்பாக இன்றைக்கு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைனா விந்து அணுக்கள் குறைபாடு, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போது ஆண்மை குறைவுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பல பல லேகியங்கள், மருந்து மாத்திரைகள்லாம் தேடியெல்லாம் போய் சாப்பிட்ருக்காங்க. உண்மையிலேயே அதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த முருங்கை நெய் ஒன்று செய்வதற்கு ரொம்ப எளிமையானதுங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வீட்டிலேயே பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப அருமையான மருந்து. ஆண்மை குறைவையும் போக்கும், உடல் வலுவாகும், உடம்பெல்லாம் முறுக்கேறுன்னு சொல்லுவீங்களா, ஒரு கம்பியை போல் முறுக்கேறுவதைப் போல் உடம்பு அவ்வளோ வலிமை பெறுங்க. ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை நெய் வந்து அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யுதுங்க. மிக மிக சுலபமானது. இதை வந்து செயல்முறைப்படுத்தி நம்மளே பயன்படுத்துறது. பாருங்கள், வெளியில் எதையுமே தேடி போய் கடையில் வாங்க வேண்டியது இல்லைங்க. நம்ம வீட்டிலேயே வந்து தயார் செய்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு. பாருங்கள், முருங்கைக்கீரை பெரும்பாலும் வீடுகளில் மரங்கள் வச்சுருப்பாங்க. முருங்கை மரம் என்பது இருக்கும். இல்லைனாலும் சுலபமாக கிடைக்கக்கூடியதுங்க முருங்கைக்கீரை இல்லையா. இந்த முருங்கைக்கீரையை பறிச்சுக்கணுங்க. பாருங்கள், ஒரு 500 ml வர அளவுக்கு. அதை பாருங்கள், இளம் இலைகளாக வர, முத்தின இலையாக இல்லாமல் கொஞ்சம் இளம் இலைகளாக பறிச்சுக்கணுங்க. அதில் சாறு பாருங்கள், நான் சொல்வது ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு தேவைப்படலாம் இந்த முருங்கை இலைங்கிறது. ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டு அதையே பாருங்கள், சுடு தண்ணி விட்டு தான் அரைக்கணும். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 500 ml வடிகட்டி எடுத்துகிட்டா ஒரு 500 mlங்க. இதை தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் சொல்வதையெல்லாம் முதல்ல ஒரு குறிப்பில் புரிஞ்சு வச்சுக்கிட்டு பிற்பாடு நீங்கள் அதை செயல்படுத்துங்க. ஏன்னா இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த முருங்கை நெய் அப்படிங்கிறது. பாருங்கள், முருங்கை இலை இதை இப்படி தனியாக தயார்படுத்திக்கணும். இது ஒன்று. அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு இருக்குது பாருங்கள். பாதாம் பருப்பு வந்து ஒரு 200 கிராமுங்க. இதையை வந்து பார்த்திங்கன்னா 12 மணி நேரம் ஊற வேண்டும். சரிங்களா? தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா 12 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதோட மேல் தோலை நீக்கிட்டு ஒரு நல்ல மை போல் அரைச்சி தனியாக வச்சுக்கணும். இது ஒரு தனி கேட்டகரி. இதற்கப்புறம் கசகசா இருக்குது பாருங்கள். இதில் ஒரு 50 கிராமுங்க. இது வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வேண்டியது பசும் பாலில். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் கசகசாவை நம்ம தனியாக வந்து அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், ஊற வச்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து அரைக்கணும். ரைட். இதுக்கப்புறம் ஏல அரிசின்னு தனியாக கிடைக்கும். இது நாட்டு மருந்து கடையில் கலெக்ட் பண்ணிக்கிங்க. இதில் ஒரு 50 கிராம். சரிங்களா? பனங்கற்கண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 கிராம் அளவுக்கு தேவைப்படுங்க. பனங்கற்கண்டை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா நுணுக்கி பவுட்ரு மாதிரி வச்சுக்கணுங்க. தயார் நிலையில் வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ நம்ம சொல்லியிருக்க இந்த பொருட்கள்லாம் தயார் நிலையில் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதாவது முருங்கை இலையை வந்து அரைச்சி 500 ml தனியாக எடுத்து வச்சுக்கிறது. 12 மணி நேரம் ஊறின பாதாம், அதே போல் 6 மணி நேரம் ஊறின கசகசா, ஏல அரிசியை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்குங்க. இதை வந்து பொடியாக நுணுக்கி வச்சுக்கலாம். ஜாதிக்காய் பொடியாகவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுங்க. ஜாதிக்காய் இப்போ வச்சுருந்தீங்கன்னா நீங்களே வந்து அதை உடைத்து பருப்பை உடைச்சி பவுடர் ஆக்கி வச்சுக்கலாம். அதில் எவ்வளோ சேர்க்கலாம்? ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்தலாங்க. பாருங்களா, இது எல்லாம் இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா சரிங்களா, அடுப்பில் ஏற்றி பாருங்கள், மண் சட்டியில் எடுத்து இதை வந்து ஒரு இளம் தீயில் முதலாவது என்ன பண்ணணும், இந்த சாறு இருக்குது இல்லைங்களா, முருங்கை இலை சாறை வந்து முதல்ல ஊற்றி இளம் தீயில் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விடணுங்க. ஒரு அளவான ஒரு கொதிநிலை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மை போல் அரைச்சி வச்சுருக்கிற மீது இது கசகசாவையும் பாதாமையும் அது ரெண்டையும் உள்ளே கலக்கணும். அதற்கப்புறமா வந்து ஏல அரிசி நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஏல அரிசியை வந்து ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருப்போம், அதை உள்ளே போடணும். சாதிக்காய் பொடி இருக்கு இல்லையா, இதையை வந்து 1 by 1 1 by 1 ஒரு இளம் தீயாக தான் எரிக்கணும். கிளறி கிளறி விட்டு விட்டு போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசியாக என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பசு நெய்ங்க, அது ஒரு 250 கிராம் பசு நெய், அதை வந்து இறுதி நிலை, அதாவது மெழுகு பதம் வரும் இல்லையா, அதற்கு முன்பாக வரைக்கும் அப்படியே கிளறி விட்டு கொண்டே இருந்தீங்கன்னா கடைசி நிலையாக இதை போட்டு கலந்துட்டு நல்லா நுணுக்கி வச்சிருக்கக்கூடிய பனங்கற்கண்டு இருக்குது இல்லை 700 கிராம், இதை இறுதியாக போட்டு கிளறி இறக்கி வச்சுருங்க. சிறிது நேரம் நல்லா ஆற வரைக்கும் அப்படியே ஒரு மெழுகு பதத்தில் இருக்குது இல்லையா, இதையை வந்துங்க தினமும் காலையும் இரவும் உணவுக்கு அப்புறமா பாருங்கள், தினசரி 2 வேளை சாப்பிட்டா போதுங்க. காலை உணவுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுங்க, ஒரு தேக்கரண்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, இரவு உணவு முடிச்சுட்டு தூங்க போவோம் இல்லையா, அதற்கு முன்னாடி ஒரு தேக்கரண்டி சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் சுடுநீரோ அல்லது கொஞ்சம் பாலோ கொஞ்சம் அருந்தலாம். இதன் மாதிரி 40 நாளுங்க செய்துட்டு வந்தால் போதுங்க. உங்கள் உடம்பு அவ்வளோ தேஜஸ் ஆகும், உடம்பு அவ்வளோ வலிமை பெறுங்க, ஆண்மை சக்தி அவ்வளவு பெருகும். நீங்கள் அனுபவத்தில் உணர்வீர்கள். இந்த முருங்கை நெய்யை வந்து யார் பயன்படுத்தக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா 15 வயதுக்கு கீழே இருப்பாங்க இல்லையா, ஆண்களோ பெண்களோ சிறார்கள் வந்து பயன்படுத்த வேண்டாங்க. இது பொதுவாக வந்து வயது வந்தோருக்கான ஒரு நெய் அப்படிங்கிறதுனால பெரியவங்களுக்கு அவங்களுடைய உடல் தளர்வு போக்குறக்கும், நரம்பு தளர்ச்சி போக்குறக்கும், ஆண்மை சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இந்த நெய் மிக அற்புதமாக வேலை செய்கிறதுங்க. இதை பயன்படுத்திட்டு வாங்க. முருங்கைப்பூ நெய் ஒரு முத்தான நெய், ஆண்மை சக்தியை அதிகரிக்கக்கூடிய நெய். நன்றி, வணக்கம். கீரையை விரும்பினேன், பருப்போடு கலந்த கீரையை விரும்பினேன். அருட்பிரகாச வள்ளலாருடைய வார்த்தைகளுங்க இது. பாருங்க, கீரைகளை பற்றி ரொம்ப உயர்வாக இந்த மகான் சொல்லியிருக்கார். அப்படின்னா கீரைகளில் எவ்வளவோ மருத்துவ நன்மைகள் அடங்கியிருக்கு இல்லையா. ஒன்றும் இல்லைங்க, நம்ம தினசரி சமைச்சு சாப்பிட்ற கீரைகளில் ஒவ்வொரு குறிப்பிட்ட நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக அது வேலை செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டோன்னு வச்சுங்களேன், அதோடைய மதிப்பு இன்னும் கூடங்க. பாருங்க, ஒவ்வொரு கீரையுமே என்னென்ன நோயை குணமாக்கும், பின்ன வாத நோயை குணமாக்கக்கூடிய கீரைகள் இருக்குது, பித்த நோயை குணமாக்குறது, கப நோயை குணமாக்கக்கூடியது. ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு தனித்த பண்பு இருக்குங்க. அந்த கீரைகளை எப்படி சமைக்கணும், எப்படி மருந்தாக மாற்றுவது அப்படிங்கிறதாங்க முக்கியமான விஷயம். ஏதோ கீரையை வந்து பொதுவாக சமைக்கிறதுங்கிறது வேற, என்னென்ன விதத்தில் சமைத்தால் அது என்னென்ன நோய்களை போக்குகிறது அப்படின்னு தெரிந்து வைத்துக்கொண்டு அந்தந்த குறிப்பிட்ட வியாதிகளை கீரையை கொண்டே நம்ம ஓட ஓட விரட்ட முடியுங்க. அந்த அருமையான ஒரு வகுப்பு தான் இந்த. இதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புக்கு பேர் தான் கீரை மருத்துவம். இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு இருக்கு இல்லைங்களா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.